எங்கள் கத்தி கணபதி முன்னடவாய்.
செய்தார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்தான் வேலருக்காகவே முன்பிறந்த எங்கள் விக்னி விநாயக முன்னடவாய்.
செய்தார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்தார் அன்னை சரஸ்வதியானவளே தயை நடத்த அம்மா வள்ளி சரித்திரத்தை.
செய்தார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்தார் ஆவரம்பூ போல மங்கையரே நீங்கள் ஆளுக்கொரு மூலம் தள்ளி நில்லு.
செய்தார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்தார் தன்னானே நானே
நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்தார் தன்னானே நானே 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 நன்னா. ஓர் தன்னானே நானே நானே நன்னா.
ஜெயர் தன்னானே நானே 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 நன்னா. ஓ நானே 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 நன்னா.
செய்தார் தெண்டவணியாரை கொண்டாடும் காவடிகள் அண்டமெல்லாம் ஆட்டமே திருவாளரும் ஆடுங்குமியாட்டமே.
ஜெயர் தன்னானே நானே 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 நன்னா. ஓ நானே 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 நன்னா.
செய்தார் பாராத திருநாட்டில் பாடி சுகம் பெற பாலர்கள் ஆட்டம் வைத்தோம் என் சகோதரர்களை பார்த்து மகிழ்ந்திடுவீர்.
தன்னானே நானே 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 நன்னா. ஓ நானே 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 நன்னா.
செய்தார் கூடிய கூட்டம் இதில் கும்மியாட்டம் நாங்கள் வைத்து.